அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் 5 சிறிய நீதி கதைகளை பார்க்கலாம். முதல் கதை நரியும் காகமும். ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அங்கே பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு காக்கா உட்காந்து அந்த பாட்டி வடை சுடுறதையே பார்த்துட்டு இருந்தது. அது எதுக்காக பார்த்துட்டு இருந்ததுன்னா, அந்த பாட்டி எப்படா அந்த இடத்த விட்டு போவாங்க, நம்ம அந்த வடையை எடுத்து சாப்பிடலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த காகத்தோட ஆசைப்படியே பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தப்போ எண்ணெய் தீர்ந்து போயிடுது. எண்ணெயை கொண்டு வரலான்னு சொல்லி பாட்டி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த நேரத்தை பயன்படுத்தி காகம் வடையை திருடிட்டு வந்துடுது. ஒரு மரத்து மேலே உட்காந்து அந்த வடையை சாப்பிடலான்னு பார்க்குது. அந்த நேரமாக அங்கே ஒரு நரி வருது. அந்த நரி காக்காவோட வாயில் இருக்க வடையை பார்த்துட்டு அந்த வடையை அடையணும்னு ஆசைப்படுது. அப்போ அது ஒரு தந்திரமான திட்டத்தை போடுது. அது என்ன திட்டம்னா, காக்கா கிட்ட போயிட்டு, காக்கா நீ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்க, அப்போ உன்னோட குரல் எவ்வளோ அழகாக இருக்கும், உன்னோட அழகான குரலில் எனக்காக ஒரு பாட்டு பாடுறியா அப்படின்னு சொல்லி காகத்துக்கிட்ட கேட்குது. அந்த முட்டாள் காகமும் என்ன பண்ணுதுன்னா, நரியோட தந்திரத்தை புரிஞ்சிக்காம கா கா கான்னு பாட்டு பாடுது. வாயில இருந்த வடை கீழே விழுந்து போயிடுது. அந்த வடையை எடுத்துக்கிட்டு நரி அங்கேருந்து ஓடி போயிடுது. கடைசியில் காக்கா ஏமாந்தது தான் மிச்சம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம யாரையாவது ஏமாற்றணும்னு நினச்சோன்னா நம்மளை யாராவது ஏமாற்றுவாங்க. இதுதான் அந்த கதையோட கருத்து. இரண்டாவது கதை முட்டாள் கழுதை. ஒரு ஊரில் ஒரு உப்பு வியாபாரி இருக்கார். அவர் தினமும் நகரத்துக்கு போய் உப்பு வியாபாரம் செஞ்சுட்டு வருவார். அவர் தன்னோட வீட்டில் இருந்து நகரத்துக்கு போகணுன்னா ஒரு ஆறை கடந்து தான் போகணும். அவரால் மூட்டையை தூக்கிட்டு போக முடியாததுனால அவருக்கு ஒரு கழுதையை வளர்த்துட்டு இருந்தார். அந்த கழுதையோட முதுகில் தான் உப்பு மூட்டையை வச்சு கொண்டுட்டு போவார். ஒரு நாள் வியாபாரியும் கழுதையும் ஆற்று தாண்டுறப்போ கழுதை கால் தடுக்கி ஆற்றுல விழுந்துருது. விழுந்து எந்திரிக்கிறப்போ கழுதை முதுகில் இருந்த உப்பெல்லாம் கரைஞ்சு போய் பாரமே இல்லாமல் இருக்கே அப்படின்னு கழுதை உணருது. இதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி தன்னோட கழுதையை கூட்டிகிட்டு வீட்டுக்கே திரும்ப வந்துடுறாரு. இந்த கழுதை என்ன பண்ணுதுன்னா, அடுத்த நாளும் அதே மாதிரி தானாக தடுக்கி விழுற மாதிரி நடிச்சிட்டு கீழே விழுந்து எந்திரிக்குது. உப்பெல்லாம் கரைஞ்சி போகுது. வியாபாரி கழுதையை தன்னோட வீட்டுக்கே திருப்பி கூட்டிகிட்டு வராரு. மறுநாளும் அந்த கழுதை அதையே செய்யுது. இந்த முறை வியாபாரிக்கு சந்தேகம் வந்துடுது. தன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக வியாபாரி ஒரு திட்டம் போடுறாரு. அது என்னன்னா, வழக்கம் போல் உப்பை வைக்காம இந்த முறை கழுதையோட முதுகில் பஞ்சு மூட்டையை வச்சிடுறாரு. வியாபாரியும் கழுதையும் ஆற்றுக்கிட்ட போனதுக்கப்புறம் கழுதை தானாக விழுற மாதிரி நடிக்குது. அப்போது அதோட மூட்டையில் இருந்த பஞ்சு தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிக்கிறதுனால கழுதையால் எந்திரிக்கவே முடியாமல் போயிடுது. தன்னோட தப்பை உணருது கழுதை அந்த இடத்துல. வியாபாரி கிட்ட கழுதை தான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குது. வியாபாரியும் இனிமே இந்த தவறை செய்யாதன்னு சொல்லி மன்னிச்சு விட்டுறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம இந்த தப்பை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஒரு நாள் மாட்டலைன்னா எல்லா நாளுமே மாட்ட மாட்டோம் அப்படின்னு நம்பி செஞ்சிட்டு இருந்தா கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டிப்போம் அப்படின்றது தான் இந்த கதையோட கருத்து. மூன்றாவது கதை ஆணவம் பிடித்த முயல்.
முயலுக்கும் ஆமைக்கும் நடுவில் விடுகதை போட்டி ஒன்று நடந்துச்சு. இதில் முயல் வந்து தோற்று போயிடுது. அப்போது முயல் என்ன சொல்லுதுன்னா, நீ அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் நான் பலசாலி, என்ன மாதிரி உன்னால் ஓடி ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆமைக்கிட்ட போட்டி போடுது. ஆமை சொல்லுது, என்னால் ஜெயிக்க முடியும், நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. முயல் என்ன சொல்லுதுன்னா, நீ போகிற வேகத்தில் என்ன ஜெயிக்க போறியா, வா என் கூட போட்டிக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. மற்ற விலங்குகள்லாம் போகாதன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆமை சொல்லுது, இல்லை நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. முயலுக்கும் ஆமைக்கும் நடுவில் போட்டி ஆரம்பமாகுது. அப்போது முயல் வந்து ரொம்ப வேகமாக ஓடுது. ஆமையால் ஓட முடியல, மெதுவாக நடந்து போயிட்டுருக்கு. முயல் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா, திரும்பி பார்த்து ஆமையை பார்க்குது. ஆமை மெதுவாக நடந்து வரதை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு, சரி நம்ம மதியத்தில் எப்பவும் தூங்குவோம் இல்லையா, இன்றைக்கும் நம்ம அதே மாதிரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் படுத்து தூங்க ஆரம்பிக்குது. முயல் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுது. அந்த நேரமாக ஆமை மெதுவாக நடந்து வந்து போட்டியோட முடிவுக்கு வந்துடுது. முடிவை தாண்டி ஜெயிச்சு காட்டுது. அந்த இடத்துல ஆமை ஜெயிச்சதை பார்த்து மற்ற விலங்குகள் எல்லாம் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு முயல் எழுந்திரிச்சுக்குது. போட்டிக்கு நடுவில் நம்ம தூங்குனது தப்பு அப்படின்றத உணருது. அது மட்டும் இல்லாமல் ஆமையை ஏளனமாக நினச்சது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உணர்ந்து ஆமைக்கிட்ட மன்னிப்பு கேட்குது. இந்த கதையோட கருத்து என்னென்னா, சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள எப்போவுமே நமக்கு கீழே தான் அப்படின்னு குறைவாக எடை போடக்கூடாது. இதுதான் இந்த கதையோட முக்கியமான கருத்து. அடுத்த கதை அப்பாவி மீன்கள். ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன குளம் இருக்குது. அந்த குளத்துல அழகான வண்ண வண்ண மீன்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த மீன்கள் கூடவே நண்டு, தவளை, அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு கொக்குவும் இருக்குது. அந்த கொக்குக்கு அங்கே இருக்க மீன்கள் எல்லாம் சாப்பிடணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை இருக்குது. எத்தனையோ முறை முயற்சி பண்ணி பார்க்குது. அந்த கொக்கால் அந்த மீன்களை சாப்பிடவே முடியலை. பல முறை முயற்சி பண்ணியும் அந்த கொக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடச்சிது. ஒரு நாள் அந்த கொக்கு இந்த மீன்களை சாப்பிட்றதுக்காக ஒரு திட்டம் போடுது. அது என்ன திட்டம்னா, குளத்தில் கொக்கு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கு. அது அழுறதை பார்த்துட்டு எல்லா மீன்களும் கொக்கு கிட்ட போயிட்டு, எதுக்காக அழுற, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கொக்கு சொல்லுது, இன்னும் கொஞ்ச நாளில் இந்த குளம் வத்தி போயிடும், அதை வத்துனுச்சுன்னா நீங்கள் எல்லாரும் மொத்தமாக சாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த மீன்கள் கிட்ட சொல்லுது. இதை கேட்டதுக்கப்புறம் மீனெல்லாம் ரொம்ப பயந்து போயிட்டு இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அந்த கொக்குக்கிட்டேயே ஆலோசனை கேட்குறாங்க. அந்த கொக்கு என்ன சொல்லுதுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வற்றா குளம் இருக்குது, அந்த குளம் எப்பயுமே வற்றி போகாது, அந்த குளத்தில் நான் உங்கள் எல்லாரையும் கொண்டு போய் சேர்த்துட்றேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லுது. இந்த கொக்கு சொல்கிறது எல்லாத்தையும் நம்பிட்டு அந்த மீன்கள் எல்லாம் சரி நாங்கள் உங்க கூட வரோம், எங்களை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொக்கு கிட்ட சொல்கிறாங்க. அந்த கொக்கு சொல்லுது, என்னால் உங்கள் எல்லாரையும் ஒரே டைமில் கூட்டிகிட்டு போக முடியாது, நான் கொஞ்சம் கொஞ்சம் பேராக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. கொக்கு சொன்னபடியே அஞ்சு அஞ்சு மீன்களாக அந்த குளத்துலேருந்து கொண்டுட்டு போகுது. போகிறப்போ பாதி வழியிலேயே அந்த மீன் எல்லாத்தையும் சாப்பிட்ருது. ஒரு 2-3 நாள் கடந்ததுக்கு அப்புறமா இந்த முறை மீன்கள் கூடவே நண்டையும் சேர்த்து அந்த கொக்கு கூட்டிகிட்டு போகுது.
கொஞ்ச தூரம் கொக்கு பறந்துட்டு இருக்கப்போவே கீழே இருக்க மீன் முள் எல்லாத்தையும் அந்த நண்டு பார்த்துருது. நண்டுக்கு புரிஞ்சு போயிடுது, இந்த கொக்கு எல்லா மீன்களையும் கொண்டுட்டு போய் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் புரிஞ்சுக்குது நண்டு. உடனே இந்த நண்டு புத்திசாலித்தனமாக கொக்கோட கழுத்தை பிடிச்சிக்குது இறுக்கமாக. வலி தாங்க முடியாமல் கொக்கு கீழே விழுந்து செத்து போயிடுது. அங்கேருந்து அந்த நண்டு தப்பிச்சு போய் தன்னோட குளத்துக்கே போயிடுது. அங்கே போயிட்டு எல்லா மீன்கள்கிட்டையும் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லுது. மீன்கள் எல்லாம் நண்டுக்கு நன்றி சொல்கிறாங்க. கதையோட கருத்து என்னென்னா, யாரையும் முட்டாள்தனமாக நம்பக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு தீங்கு செஞ்சோன்னா நமக்கும் தீங்கு தான் வந்து சேரும் அப்படின்றது தான் இந்த கதையோட முக்கியமான கருத்து. அடுத்த கதை நேர்மைக்கு பரிசு. ஒரு காட்டில் ஒரு மரம் வெட்டுற வியாபாரி இருக்கார். அவர் மரத்தை வெட்டி அதை விற்று சம்பாரிச்சிட்டு இருக்காரு. ஒரு நாள் அவர் மரம் வெட்டுறப்போ அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அப்போ அவரோட கோடாரி அந்த குளத்தில் விழுந்துருது. அந்த வியாபாரி ரொம்பவே அழுறாரு. என்னோட கோடாரி இல்லாமல் இனிமேல் நான் என்ன பண்ணுவேன், இனிமேல் நான் எப்படி இந்த மரத்தெல்லாம் வெட்டி வியாபாரம் பண்ணுவேன், என்னால் என்ன பண்ண முடியும், நான் சாப்பாட்டுக்கே என்ன செய்ய போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாரு. இவர் அழுறதை பார்த்துட்டு அந்த குளத்துலேருந்து ஒரு தேவதை வெளியில் வராங்க. அவங்க வந்துட்டு அந்த வியாபாரி கிட்ட என்னாச்சு, எதுக்காக அழுதுட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அந்த வியாபாரி சொல்கிறாரு, என்னோட கோடாரி இந்த குளத்தில் விழுந்துருச்சு, நீங்கள் தயவு செஞ்சு அதை எனக்கு எடுத்து கொடுங்க. எனக்கு அது இல்லைன்னா வேலை செய்ய முடியாது, வேலை செய்யலைன்னா எனக்கு சம்பாதிக்க முடியாது, எனக்கு சாப்பாடு கூட கிடைக்காதுன்னு சொல்லி அழுகுறாரு. அந்த தேவதை, இரு நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளத்துக்குள்ளே போயிட்டு ஒரு தங்க கோடாரியை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது உன்னோட கோடாரியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இது என்னோட கோடாரி கிடையாது அப்படின்னு அந்த வியாபாரி சொல்கிறாரு. உடனே ஏஞ்சல் மறுபடியும் அந்த குளத்துக்குள்ளே போயிட்டு ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இது உன்னோடதான்னு கேட்குறாங்க. இது என்னோடது கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. மறுபடியும் அந்த தேவதை அந்த குளத்துக்குள்ளே போயிட்டு ஒரு செம்பு கோடாரியை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இது உன்னோடதான்னு கேட்குறாங்க. இல்லை, இது என்னோடது கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த தேவதை குளத்துக்குள்ளே போயிட்டு அவரோட உண்மையான கோடாரி எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இது உன்னோடதான்னு கேட்குறாங்க. ஆமாம், இதுதான் என்னோடது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. வியாபாரியோட நேர்மையை பார்த்து தேவதை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 3 கோடாரி, அதாவது தங்கம், வெள்ளி, செம்பு, இந்த 3 கோடாரியையுமே அந்த வியாபாரிக்கு பரிசாக கொடுக்குறாங்க. வியாபாரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அந்த தேவதைக்கு நன்றி சொல்கிறாரு. கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம எப்போவுமே நேர்மையாக இருக்கணும். அந்த நேர்மைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பரிசு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த கதையோட கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.